விவசாய பெருங்குடி மக்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலின் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் பார்க்க வந்திருக்கிறது ஒரு 6.5 ஏக்கர் தோட்டங்க. 6.5 ஏக்கர் தோட்டங்க. தார் ரோட்டிலேருந்து ஒரு 300 அடி தூரத்துக்கு 30 அடி பஞ்சாயத்து மண்ணு தடங்க. பார்த்தீங்கன்னா இதான் 30 அடி பஞ்சாயத்து தடங்க. இந்த தடை சின்னதாக இருக்குது அப்படின்னு நினைக்க வேண்டாங்க. வேறுங்க கரும்பு காட்டுக்குலாம் கல் நட்டிக்குதுங்களா, அதிலிருந்து இந்த தென்னை மரத்து வரைக்குங்க 30 அடி மண்ணு தடங்க, பஞ்சாயத்து தடங்க. இப்போ இந்த காடு பார்க்க வந்திருக்கிறது இதுதாங்க. இந்த தென்னை மரம் லைனாக இருக்குது பாருங்க, இந்த தோட்டம் தான் நான் பார்க்க வந்திருக்கிறோம். இது குபேர மூலையில் ஒரு வீடு ஒன்று, பழைய வீடு, சிமெண்ட் சீட் போட்ட வீடு. இதிலிருந்து அப்படியே ஒரே நேருங்க. இந்த தோட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி சோர்ஸு ஒரு தனி கிணறு, தனி போரு, 7.5 HP service. அது போக வாரத்தில் 3 நாளைக்கு ஒருக்கா ஆற்று தண்ணிங்க. இவ்வளோ சௌகரியத்தோடு இருக்குது. மண் அருமையான மண்ணுங்க. இப்போ இந்த காடு கரும்பு போட்டுக்கிறாங்க. எந்த கிராஸும் வராது, பெண்டும் வராது, ஜம்பிங்கும் இல்லை. எல்லாம் ஒரே நேருக்கு நேராக இருக்குதுங்க. காடு வந்து நல்லா வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தோட்டத்துக்கு பக்கத்தில் எல்லாம் பார்த்தீங்கன்னா குடித்தனம் இருக்கிறாங்க. இது காட்டுக்கு மேவ சைடு மேற்கு திசையிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு தடம் ஒன்று வருது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா காட்டை சுற்றிலையும் 3 பக்கம் தடம் வந்துடுதுங்க. இல்லை 2 பக்கம் வந்துடுதுங்க. காட்டுக்கு மேற்கு திசையிலையும் தடம், காட்டுக்கு தெற்கு திசையிலையும் தடம். காட்டுக்கு தெற்கு திசையில் இருக்கிறதா வந்து 30 அடி பஞ்சாயத்து தடங்க. இப்போ நாம் போயிட்டு இருக்கிறது காட்டுக்கு மேற்கு சைடில் இருக்கிறது. இது பார்த்திங்கன்னா பொது தடங்க. இது வந்து ஒரு 20 அடி தடம் வரும். இதுதாங்க நான் பார்க்க வந்த காடு. பாதி அளவுக்கு கரும்பு போட்டிருக்கிறாங்க. இப்போ குபேர் மூலையிலேருந்து நம்ம அக்னி மூலையை நோக்கி போயிட்டுருக்குறேங்க.
காடெல்லாம் தட்டமாட்டம் இருக்குதுங்க, எந்த குறையும் இல்லை. தென்னை மரம் வந்து காய்ப்பு மரம் வந்துங்க ஒரு 70 மரம் இருக்குதுங்க. ஏரியா வந்து தண்ணி ஏரியாங்க. இந்த தோட்டம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்திலிருந்து ஒரு 3 கிலோமீட்டருங்க. நம்ம சத்தியமங்கலத்திலிருந்து 3 கிலோமீட்ரு. நம்ம ஈரோடு டு சத்தி பைபாஸ் ரோட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் தாங்க வரும். மண்ணெல்லாம் நல்ல மண்ணுங்க, கருப்பு மண், இந்த மகிழி மண்ணோடு சேர்ந்தது, களிமண் கலந்து மகிழி மண்ணோடு சேர்ந்தது. பாருங்க, இதாங்க அக்னி மூலை. இது வரைக்கும் தாங்க. இதிலிருந்து ஜலமூலைங்க. ஒரே நேரு, எந்த கிராஸும் இல்லை, பெண்டும் இல்லை. பாருங்கள், காட்டு வியூ பாருங்கள். இங்கேருந்து ஒரு சச்சதரமாக வந்துடுதுங்க, எந்த கிராஸும் இல்லை, எதுவும் இல்லை. தண்ணி சோர்ஸ் பார்த்தீங்கன்னா கிணறு, போரு, ஆத்தண்ணிங்க, 3 வசதியும் இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாம் கரும்பு, தென்னந்தோப்பு, இந்த மாதிரி வெள்ளாமைங்க. இது வந்து சொட்டு நீர் போட்டு எடுத்துட்டாங்க. இப்போ வாய்க்கால் வழியாக தான் தண்ணி கட்டிகிட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு நல்ல சிறப்பான தண்ணி வசதி உள்ள ஏரியாங்க. பாருங்க, பக்கத்துல எல்லாம் வந்து வாழைத்தோப்பு, குச்சிக்கிழங்கு, இந்த குடித்தனமும் இருக்கிறாங்க அங்கங்கே தோட்டத்தில். குடியிருப்புக்கு டவுன் எல்லாம் பக்கத்தில் தாங்க. இந்த காட்டுக்கு உண்டான போருங்க. போரில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளேயே பெரிய பைப்பாக போட்டுக்கிறாங்க. போரு நல்ல தண்ணி ஏரியாங்க, தண்ணி சோர்ஸ் உள்ள ஏரியா. காட்டோடைய நீள அகலமெல்லாம் நல்லா இருக்குதுங்க. எந்த பக்கம் எடுத்தாலும் ஒரு 500 அடி நீளம், 500 அடி அகலம், அந்த மாதிரி நல்லா சச்சாதரமாக வந்துடுதுங்க. பூமி சட்டமாட்டம் வந்துடுதுங்க, சரிவே இல்லைங்க.
இப்போ நம்ம வந்து ஜலமூலைக்கு தான் போயிட்டுருக்குறோம். இதுதாங்க இந்த காட்டுக்கு உண்டான ஜலமூலைக்கு வந்துட்டேங்க. இதுதாங்க ஜலமூலைங்க. எதுவுமே கட்டாகலை, நல்லா ஜம்முன்னு இருக்குது. இப்போ ஜலமூலையிலிருந்து பார்த்தீங்கன்னா வாயு மூலையை பார்த்துட்டு இருக்கிறீங்க, நேருக்கு நேராக பார்க்குறீங்க. நான் வீடியோ பெருசாயிரும் பாருங்கள். இங்கேருந்து காட்டினோடைய வியூ பாருங்கள், நல்லா இருக்குதுங்க காடு, எந்த குறையும் சொல்ல முடியாது. மறுபடியும் கட் பண்ணி எடுக்கிறேங்க. இப்போ நாம் ஜலமூலையிலிருந்து வாயு மூலைக்கு போயிட்டுருக்குறோம். பாருங்க, பார்த்தா கரும்பெல்லாம் வெட்டிகிட்டு இருக்கிறாங்க. பொழிலெல்லாம் பாருங்கள், தென்னை மரம்லாம் நல்லா காய் மரங்க. எல்லா மரத்துலையுமே நல்லா காய் நிறைய இருக்குதுங்க. தெரியுதுங்களா காய்? வீடியோவில் அவ்வளோக்கா தெரியாதுங்க. பாருங்கள், இந்த தோட்டத்துலேருந்து ஒரு 300 அடிக்கு அந்த பக்கம்லாம் ஊருங்க. நல்லா ஊரடி தோட்டம் தான் அது. அந்த பக்கம்லாம் நல்ல ஊர். தண்ணி வந்து வாய்க்கால் மூலியமாக தான் கட்டுறாங்க. பக்கத்து காடு ஒன்று வெள்ளாமை மண்டிலிக்காட்டு இருக்குதுங்க. இந்த பைப் லைன் மூலியமாக அங்கங்கே தண்ணி எந்திரிச்சிக்கிற மாதிரி செட்டிங்ஸ் போட்டு வச்சுருக்குறாங்க. இதுதாங்க வாயு மூலைங்க. வந்து பஞ்சாயத்து ரோட்டில் வந்து சேர்ந்துக்குது. இது ஆத்தண்ணி பைப்புங்க. இது வாயு மூலைங்க. வாயு மூலையும் குபேர மூலையும் அந்த 30 அடி பஞ்சாயத்து ரோட்டில் இருக்குதுங்க. இப்போ பாருங்கள், நம்ம அந்த வீட்டிலிருந்து ஆரம்பித்த வீடியோ. கிணறு இன்னும் உங்களுக்கு காட்டல, கிணத்தை பார்த்துடலாருங்க. இப்போ காட்டுக்கு வந்து இந்த காட்டினுடைய கிணத்துக்கு வந்துருக்குறேங்க.
இந்த பைப் வந்து போர் பண்ணி ஊற்றுறதுங்க. அது ஊற்றிட்டு இருக்கிறது வந்து ஆற்று தண்ணி ஊற்றிட்டு இருக்குதுங்க. இந்த பைப்பு தெரியுதுங்களா? இது வந்து போர் தண்ணி அப்படியே கிணத்துக்குள்ளே ஊற்றுறது. அப்படி எல்லாமே கிணத்துக்குள்ள விட்டு கட்டிக்கிற மாதிரி பண்ணிக்கிறாங்க. சொட்டு நீர் செட்டிங்ஸும் போட்டு வச்சுக்கிறாங்க. எல்லாம் கேட் வால்வு போட்டு நல்லா நீட்டாக பண்ணிக்கிறாங்க. சர்வீஸ் வந்துங்க 7.5 HP சர்வீஸுங்க. காட்டில் எல்லாம் கரும்பு வெட்டிட்டு இருக்கிறாங்க ஆளுங்க. இந்த நிலத்தினுடைய விலை பார்த்தீங்கன்னா மொத்தம் 6.5 ஏக்கரு. ஒரு ஏக்கரினோட விலை 90 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கரினோட விலை 90 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சின்னா ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. ஒரு வாட்டி நேரில் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா நேரில் போய் பேசலாங்க. குறைச்சி பேசலாம். பேச்சுவார்த்தை கட்டுப்பாட்டாக தான். நிலம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிலம் சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. போர் வந்துங்க, இது இங்கே ஒரு போர் இருக்குது. அதை நான் உங்களுக்கு காட்டல, எங்கிட்டையும் சொல்லலை அவங்க. சரி, இது ஒரு போர். இதுவும் ரன்னிங்கில் தான், இது ரன்னிங்கில் இல்லையாட்டிருக்குது. வேற ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. சத்தியிலிருந்து 3 கிலோமீட்டர் தூரம் தான். இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சின்னா உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். விலையெல்லாம் நேரில் போய் பேசிக்கலாங்க. நாங்கள் வீடியோவில் சொல்கிற விலை வந்து எப்பவுமே இவ்வளோ தானா நீங்கள் கணக்கு போட்டுக்க வேண்டாங்க. நேரில் போகலாம், எப்படி வேணாலும் அமையலாம். வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. நன்றி, வணக்கம்.